அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஸ்வேதா. நான் சேலம் மாவட்டம் வீரபாண்டி தொகுதியிலிருந்து வருகிறேன். நான் ஸ்ரீ வித்யாபாரதி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு முடித்துள்ளேன். விஜய் அண்ணாவை இங்கே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. விஜய் அண்ணாக்கு ஒரு கவிதை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நான் உங்களை சந்திப்பேன் என சிந்தையிலும் நினைக்கவில்லை. நினைத்திருந்தால் நித்தம் ஒரு நொடி சிந்தித்திருப்பேன். என்ன மாயம் செய்தாயோ என்னிடத்தில், கண்ணு பார்க்க, என்ன மாயம் செய்தாயோ என்னிடத்தில், ஏனென்று விளங்கவில்லை, ஏதோ புரியவில்லை. ஆயிரமா இரண்டாயிரமா தெரியவில்லை, என்னால் எண்ண முடியவில்லை, எண்ணினாலும் என்னில் அடங்கவில்லை. அத்தனை ஆயிரம் வார்த்தைகள் உள்ளது உன்னிடத்தில் பேச. என்ன மாயம் செய்தாயோ என்னிடத்தில், உன்னிடம் ஆயிரம் வார்த்தைகள் பேச அள்ளிக்கொண்டு வந்தேன். என்ன மாயம் செய்தாயோ என்னிடத்தில், உன் கண் பேசும் பாஷையில் அனைத்து வார்த்தைகளும் துள்ளி ஓடின. என்ன மாயம் செய்தாயோ என்னிடத்தில். அண்ணா, உங்களை அண்ணான்னு கூப்பிடுறதா அப்பான்னு கூப்பிடுறதான்னு தெரியல. உங்க அரவணைப்பில் அப்பா பாசம் தெரிகிறது. அண்ணன் எனக்கு அண்ணன் இல்லை, இருந்திருந்தா இப்படி இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கியூட்டா இருக்கீங்க. இன்னைக்கு தந்தையர் தினம். உங்களுக்கும் ஒரு பொண்ணு இருக்கு. என்ன உங்க பொண்ணா நினைச்சுக்கோங்க. உங்களுக்கும் எங்க அப்பாக்கும் எங்க அனைத்து தந்தையருக்கும் நான் தந்தையர் தின வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். என் தந்தைக்கும் இங்குள்ள அனைத்து தந்தைக்கும் நான் ஒரு கவிதை சொல்லணும். என் தந்தையே, என் காவலனே, என் காதலனே, ஆயிரம் வார்த்தை சொல்லி உன்னை அழைத்தாலும் அப்பா என்ற ஒற்றை வார்த்தைக்கு ஈடாகுமாம்? 10 மாதம் என் தாய் என்னை கருவறையில் சுமந்தாள். ஆனால் என் கைப்பிடித்து நடப்பது முதல் என் கைப்பிடித்து கொடுக்கும் வரை ஆயுள் முழுவதும் என் கூடவே வருகிறாய். இதுதானோ தந்தை பாசம். என் சாதனையை பார்க்கத்தான் நீ வேதனை அடைந்தாயோ? என் சிரிப்பிற்காகத்தான் உன் சிரிப்பை மறந்தாயோ? என் கண்ணீரை பார்க்க கூடாது என்று தான் உன் கண்ணீரை என்னிடம் மறைத்தாயோ? நான் கேட்டேன் என்பதற்காகத்தான் சுமையாய் இருந்தாலும் சுகமாய் என்னை தோளில் சுமந்தாயோ? நான் நல்ல ஆடையுடன் பிறந்த நாள் கொண்டாட வேண்டும் என்று தான் உன் பிறந்த நாளை கூட என்னிடம் மறைத்து ஒரு சட்டை கூட வாங்கி கொள்ளவில்லையா?
வகையான இனிப்புகளையும் சுவையான உணவுகளையும் எனக்கு நீ வாங்கி தராமல் இல்லை. ஆனால் அதை நீ உண்டு நான் பார்த்ததில்லை. நான் படித்திட நீ விளக்கானாய், நான் வளர்ந்திட நீ தேய்பிறையானாய். என் வெற்றியோ சோகமோ துக்கமோ அனைத்திலும் என் மனம் முதலில் தேடுவது உன்னுடைய அக்கறையும் பாசமும் அரவணைப்பும் தான் அப்பா. ஆயிரம் சொந்தம் இருந்தாலும் நான் தேடும் ஒரே சொந்தம் நீதான் அப்பா. என் வாழ்க்கையில் எல்லாவாகவும் நீ இருந்தாய். இனி உன் வாழ்வு முழுவதும் எல்லாவாகவும் நான் இருப்பேன். உன்னை பெற்றெடுக்க நான் என்ன தவம் செய்தேனோ என்றாய். இல்லை, நான் உன்னை என் தந்தையாய் பெற்றிட எத்தனை ஆயிரம் ஆயிரம் ஜென்மங்கள் புண்ணியம் செய்தேனோ தெரியவில்லை அப்பா. நான் உன்னிடம் பெற்ற பாச கடனை தீர்க்க ஏழேழு ஜென்மம் எடுத்தாலும் நீ என் தந்தையாய் அல்ல என் மகனாய் வர ஆசை கொள்கிறேன் அப்பா. தந்தையர் தின நல்வாழ்த்துக்கள் அப்பா. ஒரு விஷயம் தள்ளி போகுதுன்னா அதுக்கு ஒரு காலம் வரும்னு நினைக்கிறேன். நான் இப்பெல்லாம் நம்ம நாளா என்னோட விஜய பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். அந்த மேடையில் இத்தனை நாள் விருது கொடுத்திருக்காரு. ஆனா இந்த நாள் யாருக்கும் கிடைச்சிருக்காது. என்ன மாதிரி நான் அதிர்ஷ்டசாலி தான். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் உங்களை கேட்டேன்னு சொன்னாங்கன்னா, தந்தையர் தினத்தன்னைக்கு என் தந்தைக்கும் விஜய் தந்தைக்கும் இங்குள்ள அனைத்து தந்தையருக்கும் என் இணைய தந்தையர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.
அண்ணா, நான் இங்கு எங்கள் மக்களின் வாழ்க்கையை பற்றி சில விஷயங்களை சில வார்த்தைகளாக உங்கள் மத்தியில் பேச விரும்புகிறேன். பேசலாமா அண்ணா? நான் சேலம் மத்திய மாவட்டம் ஏற்காடு சட்டமன்றம் வடக்கு நாடு பஞ்சாயத்து சின்ன கல்வராயன் மலையில் உள்ள கருமந்துறை என்ற கிராமத்திலிருந்து வந்துள்ளேன். நான் இங்கு வந்ததின் நோக்கம் எங்கள் மலைவாழ் மக்களின் வாழ்க்கை நிலையை தெரியப்படுத்தவே அண்ணா. நீங்கள் எல்லாம் நாளிதழில் பார்த்திருப்பீர்கள், எங்கள் மலைவாழ் மக்கள் ஆந்திராவில் செம்மறை கட்டையை வெட்டியதால் சிலர் சிறையில் அடைக்கப்பட்டார்கள், சிலரை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்னார்கள். எங்கள் மலைவாழ் மக்கள் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டதற்கான காரணம் என்னவென்று ஆராய்ந்தார்களா இந்த அரசாங்கம்? இல்லையே, இதை பற்றி எவரும் சிந்திக்கவில்லை. இது மட்டுமில்லாமல் சாராயம் காய்ச்சி சிலர் விற்கிறார்கள், அதை குடித்து பலர் இறந்து போகிறார்கள். அதை பற்றியும் இந்த அரசு கண்டுகொள்வதில்லை. மாறாக என் மலையில் உள்ள பல கிராமங்களில் டாஸ்மாக் கடைகளை அதிகப்படுத்தியுள்ளது இந்த அரசு. எங்கள் மலைவாழ் மக்கள் இது போன்ற தீய விஷயங்களில் ஈடுபடுவதற்கான காரணம் என்னவென்று ஆராய்ந்தார்களா? எங்கள் மலைவாழ் மக்கள் அனைவருமே தினக்கூலி விவசாயிகள். அவர்களுக்கு போதிய வருமானம் கிடைப்பதில்லை. அண்ணா, நீங்களே சொல்லுங்களேன், இந்த அரசு விற்கும் 50 கிலோ உரத்தின் விலை 1500 ரூபாய். அந்த உரத்தில் விளைச்சல் செய்து கொடுக்கும் விவசாயியின் 30 கிலோ தக்காளியின் விலை வெறும் 150 ரூபாய் தான். இப்படி மதிப்பில்லாமல் போயிற்று எங்களின் விவசாயிங்க இனம்.
எங்கள் விவசாயிகள் அதிகமாக பயிரிடுவது மரவள்ளி கிழங்குதான். ஆனால் அரசு அதற்கேற்ற சரியான விலையை நிர்ணயம் செய்வதில்லை. ஆண்டுக்கு 70,000 ரூபாய் செலவு செய்து மகசூல் செய்யும் மரவள்ளி கிழங்கிற்கு அறுவடை காலத்தில் கிடைப்பதோ வெறும் 50,000 ரூபாய் மட்டுமே. எங்கள் மலைவாழ் மக்களுக்கு இப்படி வருமானம் கிடைத்தால் அவர்களின் வாழ்க்கை எப்படி மேலோங்கும்? இது போன்ற காரணங்களால் தான் தன் குடும்பத்தை காக்க இக்கட்டான சூழ்நிலைகளில் மாட்டிக்கொள்கிறார்கள். இந்த நிலையை சரி செய்ய சில அரசியல்வாதிகள் எங்கள் மலைவாழ் மக்களிடம் பண ஆசையை தூண்டி இது போன்ற தீய செயல்களில் ஈடுபட வைக்கிறார்கள். இதனால் சில குடும்பம் தகப்பன் மற்றும் அண்ணன்மார்களை இழந்து விடுகிறார்கள். அண்ணா, வருகின்ற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் நீங்க அந்த செங்கோட்டையில் பதவியேற்று தமிழகத்திற்கு முதலமைச்சராக வரணும். நாங்கள் உங்களை வர வைப்போம். நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்கி தருவீர்கள் என்று நம்புகிறேன், நம்புவேன். இது மட்டுமில்லாமல் எங்கள் மக்கள் பயிரிடும் மரவள்ளி கிழங்கிற்கு ஒரு தொழிற்சாலை அமைத்து தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இது எனது ஆசை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த விவசாயிகளின் ஆசையை. Everyone has a dream. Likewise, I want to become an IAS officer. It's my childhood dream to become an IAS officer. I want to serve my people and my nation. I want to make my country corruption and poverty free. I want to make my country crime free. I want my people to be educated and civilized. I do believe that I will crack the UPSC exam with my hard work and dedication. I am a hardworking individual. I don't believe in fate. I am the creator of my own fate. One day, I hope that I will become an IAS officer and serve my nation with pride and pleasure. Life is definitely not easy. So for your friends, the only message I would say is don't give up on your passion just because of some kind of societal discriminations or whatever you are facing in your life. Stick to your goals and follow your passion and definitely believe in yourself. And one day you will definitely achieve your goal when you are actually doing the disciplined practice every day. Thank you so much.
அண்ணா, இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிண்ணா. இந்த மேடையில் எங்கள் பேரண்ட்ஸ்க்கும் இந்த ஃபேமிலிக்கும் என்னை வழிநடத்தல எங்கள் டீச்சர்ஸ்க்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இனிமேல் நீங்கள் போடுற ஒவ்வொரு கையெழுத்தும் எங்கள் தலையெழுத்தை மாற்றணும்னு நம்புகிறேண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். விஜய் அண்ணாவிற்கு என் அன்பான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது கனவா நினைவா என்றே என்னால் யோசிக்க முடியவில்லை. மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. ஒரு மாபெரிய நடிகர் பக்கத்தில் இருப்பது மிகவும் சந்தோஷமாகவும் உள்ளது. நான் இங்கு வருவதற்கு உதவி புரிந்த சேலம் செயலாளர் திரு பார்த்திபன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த கல்வி விருது விழா கொடுத்த விஜய் அண்ணாவிற்கு என்னுடைய சிரம் தாழ்ந்து வணங்கி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இந்த இவ்வளோ மதிப்பெண் நான் என்னோட பேர் கே மௌனிஸ்ரீ. நான் அரசு மேல்நிலைப்பள்ளி வெள்ளாளகுண்டத்திலிருந்து வரேன். என்னோட மதிப்பெண் வந்து 583. நான் இந்த அவார்டு வாங்குறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லான என்னோட பேரண்ட்ஸ்க்கு நான் ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கிறேன். அண்ட் then என்னோடய டீச்சர்ஸ்க்கு நான் ரொம்ப thanks சொல்ல விரும்புகிறேன். Because அவங்களால தான் நான் நிறையா லேர்ன் பண்ணி இவ்வளோ மார்க் எடுத்திருக்கேன். ஒரு சாதாரண கிராமத்துலேருந்து இந்த மேடை கிடச்சிருக்கிறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அண்ணா இந்த மாதிரி நிறைய மாணவர்களை ஊக்குவிச்சு நிறைய கல்வி விருதை கொடுக்கறதுனால ஒவ்வொரு மிடில் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஒவ்வொரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்து அவங்க அவங்க வாழ்க்கையை முன்னேற்றிக்கணும்னு நான் விரும்புகிறேன். கடவுளிடம் வரம் கேட்காமலே வரமாய் வந்த எங்கள் அண்ணனே, என் அன்பு அண்ணனின் ஆசை தங்கையாய் இருக்கும் எனக்கு வேறென்ன வரம் வேண்டும்? இன்று ஒரு ஜென்மம் மட்டும் அவருடைய தங்கையாக மட்டும் இல்லாமல் மீண்டும் ஒரு ஜென்மம் வந்து அவரின் உடன் பிறந்த தங்கையாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இது ஆசை என்று மட்டும் சொல்ல முடியாது, பேராசை என்று கூட சொல்லலாம். இப்படிக்கு உன் விஜய் அண்ணாவின் அன்பு தங்கை. நன்றி, வணக்கம். எனக்கு பேச வாய்ப்பளித்த விஜய் அண்ணாவிற்கு மிக மிக பெரிய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம் அண்ணா, என் பேர் வினோதினி. சேலம் மாவட்டம் ஏற்காடு தொகுதியிலேருந்து வந்திருக்கேன். இந்த இடத்துக்கு வருவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இந்த இடத்துல வந்து நிற்கிறது நான் ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். என்னை இந்த இடத்துக்கு சேஃப்டியாக கூப்பிட்டு வந்தேன் சேலம் மாவட்ட பார்த்திபன் அண்ணா அவர்களுக்கும், ஏற்காடு சட்டமன்ற தொகுதி வேதநாயகம் அண்ணா அவர்களுக்கும், விஜய் அண்ணா அவர்களுக்கும், சக்தி அண்ணா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த மேடையில் விஜய் அண்ணா பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. விஜய் அண்ணா அவர்களுக்கும் என் அன்பு தந்தைக்கும் தந்தை தின நல்வாழ்த்துக்கள்.
இன்றைக்கி வந்து வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத ஒரு முக்கியமான நாள். கடவுளை வந்து யாரும் நேரில் பார்த்ததில்ல, மனுஷ ரூபமாக தான் எல்லாம் பார்ப்பாங்க. அந்த வாய்ப்பு வந்து நமக்கு உருவாக்கி கொடுத்துருக்கிறாரு. எல்லாருக்கும் வந்து ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண முடியும்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்மளை தேடி வந்து நமக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்காகவே கடவுளால் படைக்கப்பட்ட இந்த விஜய சகோதரனை நான் வந்து எல்லா ஆறுதலோடும் எல்லாரோட வாழ்த்துதலோடும் நூறாண்டு காலம் பல்லாண்டு எல்லா சேவையும் நாங்களும் இணைஞ்சு செய்யணுன்ட்டு உங்களை வாழ்த்துக்களை வாழ்த்தும்படி இறைவனை வேண்டுகிறேன். நன்றி.
Good morning to all. என் பேர் விஜய் கணபதி. ஃபஸ்ட்டு என்னோடய பேரண்ட்ஸ்க்கு என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா சின்ன வயசுலேருந்து அவங்க என்னை படிக்க வச்சு இந்த ஸ்டேஜில் நின்று விஜய் அண்ணா கையில் அவார்டு வாங்க வச்சதுக்கு அவங்க தான் முத காரணம். ரெண்டாவது, குடும்ப சூழ்நிலை அனைத்தையும் எப்படி கஷ்டப்பட்டாங்க, எங்கள் அம்மா அப்பா பட்ட கஷ்டம், எங்களுக்காக பட்ட அவமானம் அனைத்தையும் எடுத்து சொல்லி எந்தெந்த சூழ்நிலை எப்படி இருக்கணுன்ட்டு எங்கள் அண்ணன் ஒவ்வொன்றும் எனக்கு கற்றுக் கொடுத்து அவன் என்னை செதுக்கி எப்படி படிக்கணும், படித்தா என்ன ஆகலான்னு ஒவ்வொன்றும் எனக்கு கற்றுக் கொடுத்த எங்கள் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. எங்கள் அண்ணன் நாகராம் குமாருக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் எங்கள் அக்கா மோனிஷா அக்காவுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் என்னோடய ஸ்கூல் சேலம் டிஸ்ட்ரிக்ட் ஸ்ரீ வித்யாபாரதி, என்னோடய டீச்சர்ஸ்க்கு எல்லாருக்கும் நன்றி. அப்புறம் என்னோடய பிரின்ஸிபல் சவிதா தேவி மேடம்க்கு எல்லாருக்கும் நன்றி. அப்புறம் என்னோடய பேரண்ட்ஸை இந்த அரங்கில் ஏற்றி கௌரவப்படுத்தினதுக்கு விஜயண்ணாக்கு ரொம்ப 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 நன்றி.